எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை நம்ம புதிய ஃபோன் வாங்கியாச்சுங்க. ரொம்பவே எனக்கு ஒரு சந்தோஷமா இருக்கு. அதில் தான் வீடியோ பதிவாக நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். நம்ம அப்போ எடுத்த வீடியோ பதிவுக்கும் இப்போ எடுக்கக்கூடிய வீடியோ பதிவுக்கும் எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லிருங்க. சொந்தங்களை எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்குது. யூடியூபுக்கு மொத மொத ஃபோன் எடுத்தது. இந்த சந்தோஷத்தோட நம்ம வீட்டில் என்ன சமைக்க போறோம்னா கல்வெட்டி மீன் தாங்க எடுத்திருக்கோம். அந்த கல்வெட்டி மீனை சமைச்சு நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறாங்க. இப்போ வாங்க எப்பவும் போல மீனை சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம்.
சொந்தங்களே, நம்ம கல்வெட்டி மீன் வந்து தண்ணியில நல்லாவே ஊறிடுச்சுங்க. இப்போ மீன்ல இருக்கக்கூடிய செதுகளை சுரண்டி மீனை வந்து சுத்தம் பண்ணி எடுத்துக்கிறோங்க. ஏற்கனவே இந்த கல்வெட்டி மீன் வந்து நம்ம வீட்டில் சமைச்சும் சாப்பிட்ருக்கோம். அப்பவும் நம்ம தான் சுத்தம் பண்ணி கொடுத்தோம். இப்பவும் நம்ம தாங்க சுத்தம் பண்ணி கொடுக்க போறோம். ஏன்னா வீட்டில் இருக்கக்கூடிய அருகாமனை வச்சு அவ்வளோ ஒரு எளிமையால இந்த கல்வெட்டி மீனை வந்து நம்ம சுத்தம் செய்ய முடியாது. ஆனா பெரியவங்க சுத்தம் பண்ணிடுவாங்க. பெரியவங்க அப்பையிலேருந்து இப்போ வரையும் அருகாமனையிலேயே பயன்படுத்தினதுனால எவ்வளவு பெரிய மீன்களா இருந்தாலும் அவங்க வந்து அருகாமனை வச்சு க்ளீன் பண்ணிடுவாங்க. ஆனா இப்போ உள்ளவங்கனால வந்து அருகாமனையில இந்த மீனை வந்து க்ளீன் பண்றேன்னு சொல்றது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயங்க. ஆனா கத்தியை வச்சு எளிமையான நம்ம க்ளீன் பண்ணிடலாம். இப்போ நம்ம கத்தியை வச்சு எப்படி க்ளீன் பண்றோம் அப்படின்னு சொல்றத தொடர்ந்து வீடியோல பாருங்க. சொன்னாங்களே, இந்த கல்வெட்டி மீனில் இருக்கக்கூடிய செதில்களை நம்ம சுரண்டுறதுக்கு முன்னாடி இந்த கல்வெட்டி மீனுக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த தூவி பகுதிகளை ஃபர்ஸ்ட் வெட்டிக்கிறோங்க. இதை வெட்டினதுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம மீனில் இருக்கக்கூடிய செதில்களை சுரண்டுறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. சொன்னாங்களே, நம்ம கல்வெட்டி மீனுக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த தூவி பகுதிகளை நம்ம வெட்டிட்டு செதில் சுரண்டதுக்கு எவ்வளோ எளிமையாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க. அதே மாதிரி தாங்க பின்புறமும் இருக்குங்க. அவ்வளோதாங்க, இந்த மீனில் செதில் சுரண்டக்கூடிய வேலை எளிமையாக முடிஞ்சிருச்சு. இப்போ அடுத்தது என்ன, நம்ம மீனை வெட்ட வேண்டியதுதான். ஜெனிமா, பொரியலுக்கா குழம்புக்கா?
குழம்பு வச்சுட்ருவோம்.
குழம்பு வச்சுட்டுலாம் சொல்றீங்களோ?
அவ்வளோதான் சொந்தங்களே, இந்த ஒரு கத்தியை வச்சு இந்த கல்வெட்டி மீனை வந்து சுத்தம் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம எப்படி சுத்தம் பண்ணணும் அப்படின்னு சொல்றதை கமெண்ட்ல சொல்லுங்க.
சொந்தங்களே, இந்த கல்வெட்டி மீன்ல குடல் மட்டும் தாங்க நமக்கு கழிவா போயிருக்கு. மொத்தம் எல்லாத்தையுமே அழகா வெட்டி கொடுத்துட்டாங்க. இப்போ உப்பு போட்டு உரசி கழுவிக்கிறோங்க.
சொந்தங்களே, மீனை வெட்டி சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துக்கிட்டாச்சு. மீன் குழம்புக்கு தேவையான பொருட்களையும் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. மீன் குழம்புக்கே சட்டி அடுப்பு வச்சுக்கலாம். எண்ணெய் சூடாச்சுங்க, கடுகு உளுந்து போட்டுக்கிறோம். 2 வெந்தயம் போட்டுக்கிறோம். கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம். வெட்டி வச்ச சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறோம். வெங்காயம் நம்மளுக்கு ஓரளவுக்கு வெந்து வந்துருச்சுங்க. பச்சை மிளகாயும் தக்காளியும் சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி எல்லாம் வதங்கி வந்துருச்சுங்க. நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்பு மசாலா சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு சேர்த்துக்கிறோம். இந்த மசாலையோட நம்ம கரைச்சி வச்ச புளியும் சேர்த்துக்கிருவோங்க. மூடி வச்சுக்கிருவோம். கொதிச்சிருவோம். மீனை போட்டுக்கிறோம். சொந்தங்களே, நம்மளுக்கு குழம்பு நல்லாவே கொதிச்சு வந்துருச்சுங்க. நம்ம மீனை சேர்த்துக்கலாம். சொந்தங்களே, நம்மளுக்கு கல்வெட்டி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இறக்கி வச்சு சாப்பிடலாம். நீங்களும் வாங்க, ஒரு நாளைக்கு சேர்ந்து சாப்பிடுவோம்.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களை இன்னைக்கு நம்ம வீட்டுல வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்ச கல்வெட்டி மீன் குழம்பு வச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. இதுக்கு முன்னாடி கூட 1க்கு 2 கல்வெட்டி நமக்கு கிடைச்சு குழம்பு தனியா பொரியல் தனியா வச்சு குடும்பத்தோட நம்ம சாப்பிட்டோங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மீன் வந்து ஃபேவரட்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரிதான் இந்த கல்வெட்டி மீன் வந்து என்னைக்கு நான் சாப்பிட ஆரம்பிச்சோம்னா அதுல இருந்து இந்த கல்வெட்டி மீனை கண்டாலே விடுறது கிடையாதுங்க. வீடியோ பாக்குற சொந்தங்கள் இந்த கல்வெட்டி மீன் சாப்பிட்டு இருந்தா எப்படி இருக்கு அப்படின்னு சொல்றதை வீடியோக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. என்னடா சாப்பிடுவோமா?
சாப்பிடலாம்.
சாப்பிடுங்க தான் தங்கம். இந்த கல்வெட்டி மீனுடைய டேஸ்ட்டை கண்டுக்கிட்டு தான் இருந்த ஒரு மீன்லையுமே வந்து 3 துண்டை எடுத்து பொரிச்சுட்டாங்க. பொரியலுக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்டா இருக்குங்க, குழம்புக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்டா இருக்குங்க இந்த கல்வெட்டி மீன். சொந்தங்களே, நம்ம புதிய போன் வாங்கியாச்சுங்க. இந்த புதிய போன்ல தான் நம்ம வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ பதிவுக்கும் இந்த புது போன்ல எடுத்த வீடியோ பதிவும் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. புதிய போன் எடுத்தது வந்து எங்க ரெண்டு பேருக்கும் சந்தோஷமா இருந்துச்சா இல்லையோ, நிஸ்மா பாப்பாக்கும் தியா பாப்பாக்கும் அவ்வளோ ஒரு சந்தோஷம். நம்ம புதிய போன் எடுத்ததுல இருந்து பழைய போன் அவங்க தான் வச்சிருக்காங்க. ஜெனிமா, நம்ம சொந்தங்களும் சொல்ல வேண்டிய சொல்லுங்க தா.
சொன்னாங்களே, நாங்கள் வச்ச கல்வெட்டி குழம்பு எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. இது ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்து ஆதரவு பண்ணுங்க.
சொந்தங்களும் இந்த ஒரு வீடியோ பத்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோ லைக் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணி உங்களுடைய ஃபுல் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. வேற ஒரு கடல் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் மீன்கள் சார்ந்த தகவல்களா இருந்தாலும் நம்ம வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நான் ஒரு மீனவனா கடல் மேலப்பட்ட சில அனுபவங்களையும் சில மீன்களை பத்தி தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்களையும் உங்களுக்கு வீடியோ மூலமா பகிர்ந்துக்கிறேன். இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோ உங்களை சந்திக்கிறேன்.
ராமேஸ்வரம் மீனவன் நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
தங்கப்புல நம்ம சொந்தங்களுக்கு டாட்டா சொல்லுங்க தா.
சொல்லு.
டாட்டா சொல்லு, டாட்டா
டாடா.
சொல்லு, டாட்டா சொல்லு, டாட்டா. அடுத்த வீடியோல சந்திக்கிறோங்க. நன்றிங்க.